அவங்க மிஸ்யூஸ் பண்றாங்க. என்னன்னா, நீங்க இதையெல்லாம் ஓகே பண்ணி அந்த ஷூட்டிங் ஓகேன்னு சொல்லுங்க, அப்பதான் நாங்க ஷூட்டிங் போவோம், இல்லைன்னா போக மாட்டோம்னு சொல்றோம். ஆனா இவங்க அது வரைக்கும் எக்ஸிக்யூட் பண்ணல.
செய்ய மாட்டாங்க. அதுதான் பிரச்சனையே.
சார் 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 சார், இப்போ இந்த சார் இருங்க இருங்க இருங்க, நான் சொல்றேன்.
இல்ல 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 தனஞ்சய் problem I am moving sir.
Cooperative association of Pepsi workers சொல்லிட்டு 1.5 இயர்ஸ் முன்னாடி நான் அந்த ப்ரொபோசல் கொடுத்தேன். அது பிறகு அவங்க அதை எடுத்துட்டு நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து லைட் மேன் யூனியன்ல ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சோம். அப்புறம் நான் கொடுத்தேன் அந்த ப்ரொபோசல் எப்படி பண்ணலான்னு. இன்னைக்கு அவங்க வந்து ஒர்க்கர்ஸ் ஃபுல்லாக அவங்க கண்ட்ரோல் இருக்கிறது அந்த டிசிப்ளினால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரே அசோசியேஷன் ஒரு கண்ட்ரோல் அவர் தலைமையில இந்த ஐடியா எடுத்துக்கிட்டு நாங்கள் இப்போ வந்து இதை கொண்டு வரோம்னு சொல்லும்போது இப்போ எல்லாருமே நாங்கள் நடப்பு தயாரிப்பு சங்கத்தில் எல்லாரும் ஒத்துக்கிட்டு நாங்கள் ஒத்து சப்போர்ட் பண்ணுறோம், அதுக்கான காஸ்ட் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறோம், நாங்கள் வந்துட்டோம். இப்போ அந்த ஒரு ஒற்றுமை ஒன்று இருக்குல்ல, பெப்சின்றது ஒரு ஸ்ட்ராங்கான அமைப்பா எல்லாருமே எல்லா அசோசியேஷனும் அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வர முடியுது, இம்ப்ளிமெண்ட் பண்ண. இங்கே நம்ம வந்து ஒரு அசோசியேஷன் கிடையாது, இங்கே இன்னொரு ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கு. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா ப்ரொடியூசர் கவுன்சில் அதுக்கு ஒத்துக்கணும், சேம்பர் ஒத்துக்கணும், இப்படின்னு பல விஷயத்தை சேர்த்து தான் நம்ம பண்ண முடியும்.
நீங்க செய்யணும்ல.
நம்ம தனிப்பட்ட முறையில பண்ண முடியாது.
நான் சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்கிறீங்க.
இல்லை சார், நம்ம தனிப்பட்ட முறையில இப்போ எக்ஸிபிட்டர்ஸ் அதான்
உங்களை முதல்ல செஞ்சு முடிச்சிட்டீங்க. ஒரு தனஞ்சயனால செய்ய முடியாது ஆச்சுங்களா? ஆனா இவங்க யாருமே செய்ய மாட்டாங்க. நான் அதை தான் சொல்றேன்.
இல்ல சுப்பிரமணி சார், அதான் தான் வீட்டு பிள்ளையை நம்ம அடிச்சு வளர்க்கலாம், ஊரா அடிப்பாங்க. அது மாதிரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாது இப்படி இருந்தாதான் நாங்க படம் வாங்க முடியும்னு சொல்லுங்க. நீங்க ஓகே பண்ண இல்ல படம் போடாதீங்கிற நானு இப்போ.
படம் வாங்குறதுக்கு எவன் இருக்கிற, எவனும் வாங்குறது இல்லை. போ மறுபடியும் பாருங்க, நீங்க அந்த இடத்துல தப்ப நான் இருக்கிறேன்னா, நீ கணக்கு கொடுக்காம இருக்கிறவன கணக்கு கொடுக்க வேண்டாம்னு நான் சொல்ல முடியுமா இல்லையா? படம் போட வேண்டாம்னு சொன்னா நிக்க மாட்டான், நிக்க மாட்டான். அவன் தொழில் பண்ணணுமா இல்லையா? அதனால நான் என்னங்கிறேன்னா, இவங்க இதை செய்யறதுக்கு இவங்க இந்த ரெண்டு மேட்டர் செஞ்சா போதும். ஒண்ணு, ஆரம்பிக்கிற இடத்துல ஒழுங்கா நடந்துக்கணும், முடிக்கிற இடத்துல ஒழுங்கா வரணும்.
கரெக்ட்.
இந்த ரெண்டு இடத்துக்கும் நீங்க பொறுப்பேற்றுக்கிறீங்க, நானும் பொறுப்பேற்றுக்கிறேன். நாம அதுக்கு செய்யறேன்னு சொல்லிட்டுனா இவங்க அதுக்கு வர்றதுக்கே ரெடி இல்லைங்கிறதான். அது தனஞ்சயன் சொன்ன மாதிரி ஒரு தனஞ்சயனோ ஒரு லட்சமனோ இது முடிவெடுக்க முடியாது.
இல்ல சார், இப்போ இவங்க இல்ல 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 இவங்க வந்து ஒரு அமைப்பா வந்து ஓகே பண்ணிட்டாங்க சார்.
இல்லை இல்லை சார், ஒரு தனஞ்சயனா சொல்லு சார். சார் நாங்கள் அசோசியேஷனா சார், நாங்கள் அசோசியேஷனா நாங்கள் இதை ப்ரொபோசலே கொடுத்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் ப்ரொபோசலே கொடுத்துட்டோம்.
ஓகே பண்ணிட்டாங்க.
நாங்கள் என்ன சொன்னோம், நீங்கள் ஒத்து வந்தீங்கன்னா கம்பைண்டாக நம்ம லான்ச் பண்ணலாம் சொல்லிட்டு நான் ப்ரெசன்டேஷனே கொடுத்தேன். யாருக்கு? ப்ரொடியூசர் கவுன்சிலில் கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எங்களுக்கு இதில் உடன்பாடு இல்லைன்ற மாதிரி இன்டெரக்டாக சொல்லி எங்களை அனுப்பிச்சு விட்டாங்க, நாங்கள் பண்ண முடியாதுன்ட்டாங்க. இப்போ sir end of the day எல்லா அசோசியேஷனும் முன் வந்தால் தான் எங்களால் பண்ண முடியும். நான் தனியாக தனஞ்சயன் கிடையாது சார். நம்ம அசோசியேஷனில் நாங்கள் போய் ப்ரொபோசல் கொடுத்து சார் ஹோல் சாஃப்ட்வேரை ரெடி பண்ணி அந்த சாஃப்ட்வேர் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் எல்லாம் பண்ணியாச்சு.
இல்ல, நான் என்ன சொல்றேங்க, இப்ப அவங்களே அவங்க ஒத்து வருவாங்க, ஒத்து வருவாங்க. ஒத்து வரலைன்னா கூட நம்ம மெம்பருக்கு நம்ம பண்ணிக்க வேண்டியதுதான்.
நம்ம அவ்வளவுதான், அவ்வளவுதான் சார்.
இது நீங்க அவங்க ஒத்து வரலனாக்கா அவங்க உள்ள வரணும் நான் சொல்லிட்டே இருக்க முடியுமா?
அவங்க வராங்க வரல சார். சார் இப்போ சார் 80% ஆஃப் ப்ரொடக்ஷன் இங்க தான் சார் வருது.
இங்க இருக்கவங்க ரொம்ப சாகடிக்க முடியுமா என்ன? ஒரு வாட்டி கணக்கு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா வருவாங்க போறாங்க.
80% அப்ப நீங்க முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆட்டோ நீங்க சொன்ன மாதிரி முதல்ல ரெண்டு ஏரியா ஸ்டார்ட் பண்ணுங்க.
நான் தான் இருக்கிறேன். முதல்ல நீங்க கோயம்புத்தூர் சிட்டி மட்டும் பண்ணுங்க, நானே மானிட்டர் பண்றேன்.
நீங்க உங்க சார் இப்போ தானு சார் ஒரு பெரிய முயற்சி எடுத்தார் சார். அது வந்து ஒரு ஸ்மூத்தான நிலைமைக்கு வரதுக்கு உண்டான பேச்சுவார்த்தை வந்து ஒரு 80% நாங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 20% இருக்கு. அது பேசி முடிச்சு ஒரு வேளை ஆயிடுச்சுன்னா 100% எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம். இல்லை நீங்க தனியாக பண்ணுங்க. 80% இவங்க இங்கே தான் எங்க சைடில் தான் சார் ப்ரொடக்ஷன் நடக்குது. இப்போ நீங்க அதை கண்ட்ரோல் பண்ண நீங்களே என்ன பண்றீங்க, ஒரு லெட்டர் தான் கொடுக்குறீங்க.
அவங்க வரலைன்னா வராம போயிடுவாங்க.
அது வராங்க வரல வேற விஷயம். இப்போ ஆட்டோமேட்டிக்கா இப்போ நீங்க 80% ப்ரொடக்ஷன் நீங்க சரி பண்ணாவே ஆட்டோமேட்டிக்கா அந்த இது இங்க வந்துடும், நடக்க போகுது.
நம்ம மெம்பருக்கு மட்டும் நம்ம லாக்லைன் கொடுத்துப்போம், அவ்வளவுதான். அவங்க வந்துட போறாங்க, அவ்வளவுதான்.
நீங்க அவங்கள குறை சொல்லாதீங்க, அவங்க வராங்க வரல, முதல்ல உங்களை சரி பண்ணுங்க.
இப்போ லக்ஷ்மண் இருக்காரு, அதாவது ஜெனுவன் ப்ரொடியூசர். ஆனா அவரு நினைச்சா கூட அவரால் பண்ண முடியல. ஆனா இண்டிவிஜுவலா அவர் பண்ண முடியாது, நீங்க அமைப்பா பண்ண முடியும். இப்படி இருந்தா பண்ண முடியும்.
அமைப்பு தான் சார், சார் அமைப்பு தான் சார் எல்லாமே பண்ண முடியும்.
அப்ப நீங்க வந்து நினைச்சீங்க அதை வந்து நீங்க முதல்ல வந்து சேர்ந்து பண்ணலாம் சேர்ந்து பண்ணலாம் நினைக்காது. நீங்க வந்து உங்க செய்கைக்கு ஒரு வேல்யூ இருக்கு கவர்மெண்ட் உங்க இதுல அசோசியேஷன்ல. நீங்க உட்காந்து ஃபுல் டைம் அதை பண்ணீங்கன்னா, இப்போ நான் உடனே நடந்துச்சா, நீங்க 8 மாசம் நான் டே நைட்டா அங்கேயே உட்காந்துருக்கேன், எந்த வேலையும் நான் பண்ணல. ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை சார். ஆனா அவர் சொன்ன மாதிரி எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கு. அப்ப அந்த நீங்க உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கு. இப்போ ஆக்டிவ்ல வந்து எல்லாரும் ஒன்றா தான் இருக்காங்க, யாரும் அதுல வந்து உங்களை கேள்வி கேட்க எதுவும் இல்லை. அதனால நீங்க தாராளமா ஒண்ணு எல்லாரும் ஜாயின் பண்ணி பண்ணலாம், இல்லை நீங்க பண்ணுங்க.
நீங்க அடுத்து இது இந்த இதுவுமே என்ன பண்ணுங்கன்னா சார், அடுத்து வரக்கூடிய பெரிய படம் 2 படம் எடுத்துக்கங்க. அந்த ப்ரொடியூசர் முதல்ல டியூன் பண்ணுங்க சார். இந்த மாதிரி வந்து கோயம்புத்தூரும் இது மட்டும் சேலம் மட்டும், இந்த கோயம்புத்தூருமே சிட்டி மட்டும் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணலாம் சார். முழு கோஆபரேஷன் சும்மா சார் தரேன் இருக்காரு கோயம்புத்தூர்ல. முதல்ல ட்ரையலாக பாருங்க அதையும்.
சார் நான் ஒரே ஒரு சொல்லிடுறேன், என்ன நடந்தது தெரியுமா?
ஆ
நான் போய் சங்கத்தில் போய் பிரசன்டேஷன் கொடுக்குறேன் ப்ரொடியூசர் கவுன்சிலில்.
ஆ
அவர் கொடுத்தவர் என்ன பண்ணாங்க தெரியுமா? என்னை மிகப்பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் அனுப்பிச்சாங்க.
ம்
நீங்கள் அவரை கன்வின்ஸ் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
அவர் ஒத்துக்க மாட்டாரு.
அவர் நோன்னு சொன்னார்.
அதான் அது இவங்களுமே பொய்யே தானே சார்
அதோட நின்றுச்சு சார். இதெல்லாம் பேச முடியாது
இல்ல சார், இப்ப இதுல அவங்களுக்கு என்ன கஷ்டம் சார்?
சொல்றாங்க.
இப்ப நான் சொல்றது இது
சார். நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுன்ட்டாரு, என் படங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுன்ட்டாரு
நீங்க இதெல்லாம் நடக்கிறீங்க அப்பவே சொல்ல மாட்டேன், இதெல்லாம் நடக்கிற விஷயம்
சார். இதெல்லாம் சொல்ல முடியாது சார், எல்லாத்தையும் சொல்ல முடியாது, பேர்லாம் சொல்ல முடியாது. என்னாச்சுன்னா ப்ரொடியூசர் கவுன்சில் நான் போறேன், பிரசிடென்ட் செக்ரட்டரிலாம் உட்காந்து தனஞ்சயன் சூப்பரான ஐடியா எல்லாம் ஓகே, பட் இதுக்கு வந்து பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் ஒருத்தர் வந்து ஒத்து வந்தால் தான் நீங்க பண்ண முடியும். ரெண்டு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் போங்க, அவங்களுடைய கன்விக்ஷன் எடுத்துட்டு வாங்க. நான் வந்து அப்பாயின்மெண்ட் அவங்க என்ன சொன்னாங்க, எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டாக தான் வருது, நீ எதுக்கு இதெல்லாம் நோண்டிட்டு இருக்க இவ்வளோதான் சொன்னாங்க.
அவங்க எதனால இன்னும் சொன்னாங்க?
ஒரே வார்த்தை, நீ நடுவில் உட்காந்துட்டு நீ சர்வரில் டேட்டா எங்க டேட்டா எடுக்கிறதுக்கு நீ வந்து நிற்காத அப்படின்றத என்கிட்ட மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டாங்க. இத்தனைக்கும் நான் அந்த அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கே எனக்கு ஒரு மாசம் ஆச்சு போய் பிரசன்டேஷன் கொடுக்கறதுக்கு. சார் இந்த இண்டஸ்ட்ரி நம்ம கண்ட்ரோல்ல இருந்தீங்க, அசோசியேஷன் கண்ட்ரோல் இல்லை சார். பெப்சி ஒர்க்கர் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும்னா because எல்லாரும் உங்களுக்கு டிபெண்டா இருக்காங்க. இங்க அப்படி கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, என் படங்களை எக்ஸெப்ட் பண்ணிட்டு பண்ணிக்கப்பா அப்படின்ட்டாங்க. ஒரே வார்த்தை சொன்னார், சார் என் படங்களை இதுல லிஸ்ட்ல கொண்டு வராதீங்க, என் படம் தவிர வேற ஏதாவது நீங்க பண்ணீங்கன்னாரு. இங்க உங்க படங்கள் தான் பெரிய படங்களா வந்துட்டு இருக்கு, நான் எப்படி உங்க படங்கள் இல்லாம பண்ண முடியும்? ரெண்டு டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் சொல்றேன். அவங்க ரெண்டு பேரும்.